Friends, இந்த நம்கீன் tea time snacks Deepavali special பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஈஸியாக செய்யலாம். பாருங்கள் எப்படி லேயர் பை லேயர் சூப்பராக வந்திருக்கு, எப்படி க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். பசங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்தா ஹெல்த்தியாக கூட இருக்கும், நல்லா கூட இருக்கும். பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல பாருங்கள், இது செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் பாசிப்பருப்பு. ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் நல்லா வாஷ் பண்ணி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் தான் நம்ம மற்ற ரெடி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு பவுலில் மாற்றிட்டு கூடவே ஒன்றரை ஸ்பூன் ரவை, நீங்கள் எந்த ரவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். டவ் ரெடி பண்ணுறதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், முக்கால் டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி, இது தேவையான அளவு உப்பு, half spoon dry red chilli powder, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், சும்மா ஒன் பிஞ்ச் பேக்கிங் சோடா, இது கலோன் சீரகம் கால் டேபிள் ஸ்பூன், ஒரு ஃபுல்லாக ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு இப்போது மைதா மாவு சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் நான் போடுறேன். பாசிப்பருப்பில் ஆல்ரெடி கொஞ்சமாக தண்ணி இருக்குது. கரெக்டான மெஜர்மெண்ட்லேயே மாவு சேர்த்துட்டு சாஃப்டான டவ் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஈரமாக தெரியுது. அதுக்கு ஒரு ஸ்பூன் மாவு சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் என்னத்துக்கு சேர்த்துருக்கோன்னா நம்ம டவ் சாஃப்டாக வரும். லிட் க்ளோஸ் பண்ணி சும்மா தேர்ட்டி மினிட்ஸ்க்காக ரெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. மைதா மாவுல ரவை சேர்த்துருக்கோம். நம்ம ரெஸ்ட்டில் வச்சா ஸ்நாக்ஸ் அதிகமாக க்ரன்ச்சி ஆயிரும். ஆஃப்டர் தேர்ட்டி மினிட்ஸ் பாருங்கள், நம்ம மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. மைதா மாவு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு மாவு கொஞ்சம் ரவுண்டாக பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சப்பாத்திக்கு மாவு எடுத்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கம்மியாக எடுங்க. இந்த மாதிரி பீசஸ் ரெடி பண்ணிவிட்டு ஒரே ஒரு பீஸ் எடுத்து நம்ம ரொட்டி ரெடி பண்ணுறோம் இல்லை, அதே மாதிரி இந்த ஸ்நாக்ஸ் பசங்க மட்டும் இல்லைங்க, பெரிய ஆளுங்களுக்கு டீ டைம் நீங்கள் ரெண்டே ரெண்டு எடுத்து டீயில் குடிச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த காரமும் அந்த க்ரன்ச்னஸ் நல்லா இருக்குது. ரெடி பண்ணி வச்சுட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைங்க. ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதே டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், மெலிசாக சப்பாத்தி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மேலே நெய் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு மைதா மாவு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க.
ஒரே ஒரு சைடில் மாவு எடுத்து ரவுண்டாக ரோல் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஏன்னா நம்ம கட் போட்டோன்னா லேயர் பை லேயர் சூப்பராக வரும். சின்ன சின்ன கட் போட்டு எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி சென்டரில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதிகமாக ப்ரெஸ் பண்ணாதீங்க. அப்புறமா லைட்டாக நம்ம ரொட்டி ரெடி பண்ணுறோம் இல்லை, அந்த மாதிரி அதிகமாக ப்ரெஸ் பண்ணால் நம்ம லேயர் அப்படியே போயிடும். பாருங்கள், நம்ம ஃப்ரை பண்ணால் அப்படியே லேயர் சூப்பராக வரும். வானலில் எண்ணெய் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே சூடு ஆயிட்டு பிறகு லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணால் நம்ம ஸ்நாக்ஸ்லேயே பபுள்ஸ் மாதிரி வராது, க்ரன்ச்னஸ் கூட நல்லா இருக்கும். பாருங்கள், போட்டு உடனே கொஞ்ச நேரம் விட்டு மேலே வந்திருக்கு. இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒன்று ரெண்டு எதுவுமே ஒட்டாது, நல்லா இருக்குது பாருங்கள். லேயர் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. லைட் கோல்டன் கலர் வந்தாலே போதும். ஆயிலேருந்து வெளியே எடுத்துட்டு சூட சுட டீ கூட சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது என்ன. நம்ம பாசிப்பருப்பு டேஸ்ட்டு, இந்த க்ரன்ச்னஸ்ஸு, மசாலாவோட டேஸ்ட்டு எப்படி இருக்குது தெரியுமா? கண்டிப்பாக இந்த மெத்தடு, இந்த மசாலா வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸில் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.